சார் வணக்கம் சார், உங்க குட் நேம் சொல்லுங்க.
வணக்கம், சொல்லுங்க. நான் ஞானசேகரன்.
ஞானசேகரன். சூப்பர். சார், இந்த AA பற்றி நிறைய பேர் குடிச்சிட்டு வந்து நிறைய பேர் குடும்பம்லாம் இருக்குது. எல்லாரையும் நல்லா வாழ வச்சு ஒரு மாத்திரை மருந்து இல்லாமல் வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக அதை பற்றி சில டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
AA அமைப்பு வந்து இப்போ பார்த்தா உலகம் ஃபுல்லாக ஒரு அமைப்பு நிறுவனம்.
இது யார் நிறுவனம் மெயினாக, அவங்க யார் நடத்துறது?
ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு 2 பேர் சேர்ந்து ஆரம்பிச்ச அமைப்பு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி வளர்ந்துருக்கு.
சூப்பர். ஓகே, சொல்லுங்க.
இதில் வந்து இங்கே வந்து இதில் அந்த அமைப்பில் வந்து கட்டுப்பாடுலாம் ஒன்றும் கிடையாது. ஏழை, பணக்காரன், படித்தவன், அந்தஸ்து, கௌரவம் எதுவும் கிடையாது.
ஆ ஓகே.
குடிச்சிருக்கணும், குடிய விட வேண்டிங்கிற விருப்பம் மட்டும் இருந்தால் போதும்.
ஆ உறுப்பினராக இல்லை,
இதில் உறுப்பினர் ஆகலாம். உறுப்பினர் AA உறுப்பினர்.
உறுப்பினர்னா நான் என்ன கேட்குறேன்னா, ஒருத்தவன் குடிச்சிட்டு இருக்காப்புல, அவங்க ஒய்ஃப் மனைவி தணிக்கிறாங்க, இந்த அவங்க குடியை ஒழிக்கணும் இந்த வீடியோ பார்த்துட்டு சப்போஸ் உறுப்பினராக அவங்க குடிச்சிக்கிட்டு இருக்கிற வந்து உறுப்பினர் சேர்வாங்களா, அது என்ன டீட்டெயில் கேட்குறேன்.
குடிச்சிக்கிட்டு இருக்கவங்க குடிய விடணும்னா உறுப்பினர் ஆகணும்.
உறுப்பினர் வருவாங்க, இந்த பேஜ் கொடுத்து பண்ணுவீங்க அவங்களுக்கு எல்லாமே.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் சொல்லுங்க, எப்படி கொடுப்பீங்க?
ட்ரைனிங்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ அதான் கேட்குறேன்.
அதாவது முதல் வந்து ஒன்றால் அளவாக குடிக்க முடியாது, தெளிவாக குடிக்க முடியாதுங்கிறவங்க குடிக்க மாட்டாங்க.
ஆ
என்னால் வந்து அளவாகவும் தெளிவாகவும் கட்டுப்பாடாகவும் கண்ட்ரோலாகவும் குடிக்க முடியாது, என்னால் முடியாது.
ஆ ஆ ஆ
நான் ஒரு இதில் வந்து அடிக்ட் பர்சன் நான்.
ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 6 மாதம் குடிக்காமல் இருக்கேன்.
ம்
திருப்பி ஒன்ஸ் தொட்டேன்னா அந்த 6 மாதத்தை குடியை வந்து 2 நாளில் குடிச்சிருவேன். என்னோட உடல்நிலைக்கு வந்து ஆள்கால் ஒத்து வராது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுதான் ப்ரோக்ராம். இந்த அமைப்புக்குள்ள வந்தபோது ஒன்றும் இல்லை, மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ
ஒரு இன்னொரு குடிநோயோட அனுபவம் இன்னொரு குடிநோயாளிக்கு மருந்து.
ஆ ம்
இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே குடிச்சிக்கிட்டு இருந்தால் நோயாளி, குடிக்காம இருந்தால் டாக்டர். எல்லாருமே ஏன் டாக்டர்னு சொல்ல வரேன்னா, அவங்க ஒரு குடி நோயாளியால் தான் இன்னொரு குடி நோயாளியை திருத்த முடியும், வேறு யாராலையும் முடியாது.
ஓ சூப்பர். ஆ ஆ ஆ ஆ
அது ஒரே இடம் இந்த ஏ அமைப்பு, ஆல்கஹாலிக் அமைப்பு மட்டும்தான்.
ஓகே. இப்போ இது உலகம் முழுக்க இருக்குன்னு சொல்லுங்க சார், எங்கெங்க இருக்குது? இப்போ உள்ள நம்ம காரைக்காலில் பார்த்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காரைக்காலில் மாதிரி ஒரு நண்பர் யாரோ இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த மாதிரி நான் குடிய வீடுன்னு இந்த மாதிரி நிறுவனத்துக்கு வந்து யாரை தொடர்பு கொள்வது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு,
இது நீங்கள் நெட்டில் போய் ஆல்கஹாலிக் போட்டிங்கன்னா வந்துடும்.
வந்துடும். அதில் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்குது.
டீட்டெயில் ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஆ
அதில் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் அந்த லோக்கல் ஏரியாவில் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம விசாரிச்சிங்கன்னா இப்போ இந்த மாதிரி இப்போ நீங்கள் நம்பருக்கு போட்டிங்கன்னா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் அவங்க எங்கே நம்பர் கொடுத்துருவாங்க, லிங்க் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே, அந்த லிங்க் பண்ணிக்கலாம். ஓகே.
இது வந்து ஒரு ரிட்டர்ன் நம்பர் தான்.
ஆ ஓகே.
மற்றபடி இதில் வந்தால் வந்து காசு போனால் எந்த செலவும் கிடையாது.
ஆ
விருப்பம் உள்ளவங்க மட்டும் உள்ளே வந்தால் குடிய கொடுக்கறதுக்கான வாய்ப்பு 100% கம்பெனிஸ் உண்டு.
அவங்க வந்து ஃபீஸ் இதெல்லாம் கிடையாது.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எத்தனை நாள் அவங்களை குணப்படுத்துறீங்க? அது ஆ
இதெல்லாம் வந்து ஒரு நாள் அடிப்படை தான், ஒரு நாள் அடிப்படை தான், 24 ஹவர்ஸ் தான்.
ஆ
இன்னைக்கு இப்போ குடிக்கிறவன் என்ன பண்ணிட்டு இருப்பானா, நான் வந்து இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சா நாளைக்கு விட்டுறாம்பான்.
ஆ ஆ
இங்கே அதை திருப்பி போடுறாங்க, இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளாக லைஃப் ஓட்டிகிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுதான் ப்ராசஸ். சிம்பிளாக சொன்னால் அதுதான் ப்ரோக்ராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
ஒரு நாள், one day at a time, ஒரு நாள் அடிப்படை தான், வேறு ஒன்றும் விஷயமே கிடையாது. ஆனால் புரிஞ்சுக்கிறது லேட்டாகும்.
ஆ
தொடர்ச்சியாக வந்தால் நலம் நிச்சயம், நலம் பெறலாம்.
ஆ
அப்புறம் அந்த அமைப்பில் இருந்தால் நல்லா இருக்கு. இன்றைக்கி என்னோட ஃப்ரெண்டு ஒரு செழியன் பேர், இவர் திருச்சி இந்து மெம்பர் தான்.
ஆ ஆ ஆ
அவரோட அனுபவத்தை கேளுங்க, ஏஐ பற்றி கேளுங்க, சொல்லுவார்.
சார், ஒருத்தவங்க வராங்க உள்ள வந்துட்டு நான் வந்து குடியே விடுவேன், இது அமைப்பில் வரேன்னு சொல்கிறாங்க. அவங்க முதல்ல அவங்கள வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக.
ஒரு ஆளாக பண்ணுவீங்களா இல்லை இப்போ நீ திருச்சியில் வந்து திருச்சியிலே ஒருத்தர் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் உள்ளே வராங்கன்னு சொன்னால் அவங்க தனி எத்தனை பேர் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? அந்த டைமில் எல்லாம் வந்துடுவாங்களா இல்லை இதுக்கு தனியாக அனுப்புவீங்க எப்படிங்க கேட்குறேன்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. தகவல் கிடைச்சா, வாய்ப்பு கிடைச்சா 2 நபரோ 3 நபரோ ஒரு வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு?
வீட்டுக்கே போவோம்.
ஆ ஓகே, அதான் கேட்குறேன்.
வீட்டில் போய் அவர் கேட்க, நாங்கள் சொல்றதை கேட்கறதுக்கு அவருக்கு விருப்பம் இருந்தால் முடிந்தா சொல்லி, இந்த இதுதான் ப்ரோக்ராமு, இது நோய், உங்களால் அளவாக குடிக்க முடியாது, நானும் உங்களை மாதிரி இருந்தேன், இந்த அமைப்பில் இருக்கேன், இப்போ நல்லா இருக்கேன், மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு, மீட்டிங் வாங்க, வந்தால் நல்லா இருக்கலாங்கிற தகவலை சொல்லுவோம்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வர்றது வராத அவர் விருப்பம். இதில் யாரும் கம்பல்சரி பண்ணி கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுலாம் கிடையாது.
ஓகே,
விருப்பம் உள்ளவர்கள் மட்டும்தான் இங்கே வர முடியும்.
அவ்வளோதான்.
கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வர முடியும். வேற யாரும் அவசியம் உள்ள வர முடியாது.
Super super. Okay.
கடவுளோட அணுகிறது அந்த குடிநோயாளி இருக்கணும்.
ஆ
கடவுளோட பார்வை அவர் மேலே படணும்.
ஆ
பட்டா அந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ஆ
வந்தால் குடியேறதுக்கான வாய்ப்பு 100% உறுதி. அதுக்கு வந்து நான் சாட்சி. ஓகே.
சார், நான் இப்போ நிறைய பேர் பார்க்குறோம், நம்ம பப்புலாம் பார்க்குறோம், நிறைய லேடிஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், பண்ணுறாங்க.
அதுவும் இல்லாமல் ஒரு பார் இடத்துல பார்த்தீங்கன்னா போகும், ரொம்ப பிச்சை எடுக்கிறவங்க, கஷ்டப்படுற ரோட்டில் இருக்கிறவங்க, அவங்களாம் காசுலாம் குடிச்சு நான் பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே.
பார்ல போய் நின்றும் பார்த்துருக்கேன். பட் அதே மாதிரி லேடிங்க வந்து நான் இந்த நிறுவனத்தில் வந்து எனக்கு வேணும் வாய்ப்புகள் இருக்கா?
லேடிக்கும் மீட்டிங் இருக்கு.
ஓகே.
இதில் ஏஏ மெம்பர், லேடி மெம்பர் இருக்காங்க.
ஆ ஆ ம்
லேடி மெம்பர் இருக்காங்க. குடிநோயாளி மனைவிக்கு மீட்டிங் இருக்கு.
ஓ
ஏன்னா குடிநோயாளி குடிச்சிட்டு செஞ்ச பாதிப்பு அந்த மனைவிக்கிட்ட இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு வந்து இந்த மெம்பர் ஒவ்வொரு குடிநோயாளி மனைவி ஒன்றா சேர்ந்து பேசும்போது, என் வீட்டுக்காரர் இப்படி தான் இருந்தார், உன் வீட்டுக்காரர் இப்படி தான் இருந்தார், அது நோயோட தன்மை, நீங்கள் அவர் இந்த மட்டும் குடியை விட்டதுக்கு அப்புறம் அவரை அனுசரித்து போங்கன்னு சொல்லி அவங்க கூட ஷேரிங் பண்ணும்போது அந்த குடும்ப வாழ்க்கை சூட்சமாக இருக்கும்.
ஆ ஆமாம், வந்த உடனே ஒரு பேச்சு, போட்ட உடனே ஒரு பேச்சு, அப்புறம் அங்கே தொடங்கி தொட நீ எடு, அது அதிகாரம்.
ஆமாம் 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 ஆமாம், அது இருக்கு.
இப்போ அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா அதுவும் நடக்கும்.
அதே மாதிரி அது நடக்கும்.
அதனால ஆ ஆ
அது திருப்பி குடிக்க வாய்ப்பு இருக்கு. மனைவியோட சப்போர்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
ஓ ஓகே ஓகே.
குழந்தைங்களுக்கு மீட்டிங் இருக்கு. ஏன்னா அந்த பாதிப்பு குழந்தைங்க இருக்கனால குழந்தைங்களுக்கு மீட்டிங் இருக்கு.
இது வந்து இப்போ ஏஐன்னு சொல்றீங்களா, இது ஃபுல் பாண்டு ஃபுல் நேம் சொல்லிட்டு 25வது வருஷ விழாவை கொண்டாடுறீங்கன்னா அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அது அதாவது ஆமாம், அதாவது திருச்சியில் வந்து ஆரம்பிச்சு 25 வருஷம் ஆகுது இந்த அமைப்பு.
சிறப்பு.
முத முதல் ஸ்ரீரங்கம் அமலாசனத்தில் ஸ்டார்ட் பண்ண அமைப்பு இது.
ஆ
25 வருஷமா இதே மாதிரி ப்ரோக்ராம் ஆண்டு விழா ஒவ்வொரு வருஷம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆ
இந்த வருஷம் 25வது வெள்ளி விழா ஆண்டு ஒரு அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கீங்க, நான் பார்த்த வரைக்கும் எந்த குறையும் இல்லை.
நல்லபடியாக செய்யலாம், முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம கையில் எதுவும் கிடையாது, ஆண்டவன் கையில தான் எல்லாமே இருக்கு. எனக்கு ஒரு அளவுக்கு திருப்தியாக போயிட்டு இருக்கு. இந்த மெசேஜ் ஒரு 2 பேருக்கு போய் கிடைச்சி ஒருத்தர் நல்லா இருந்தால் சந்தோஷம் தான்.
சப்போஸ் இப்போ கான்டாக்ட் நம்பர் என்கிட்ட கேட்பாங்க, ஆக்சுவலி நெட்டில் பார்த்து சொல்லிட்டுருக்கேன்.
சரி,
சப்போஸ் இன்னும் கொஞ்சம் நெட்டில் பார்க்காதவங்களாம் நிறைய இருப்பாங்க, ஃபோனே இல்லாமல் நார்மல் ஃபோன் வச்சுட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்காக நம்பர் பார்த்துருப்பாங்க, இது அண்ணா இந்த ஸ்டேஷன் இருக்காங்க, இந்த அட்ரஸ் தெரியும்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நான் உங்கள் கான்டாக்ட் நம்பரு, உங்கள் நம்பரை நான் அதில் போல் மென்ஷன் பண்ணலாமா?
கண்டிப்பாக போடலாம், போட்டுங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார். நீங்கள் வந்து வேறு எந்த ஊருக்கு ஃபோன் பண்ணாலும் நீங்கள் லிங்க் பண்ணி சொல்லி விடுங்க.
ஓகே, கண்டிப்பாக என் நம்பரை போடுங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள். நம்பர்
என் நம்பர் 8148726882.
கண்டிப்பாக அந்த அந்த அண்ணன் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. குடி பழக்கத்தை விட்டுடுங்க. ஓகேவா? நீங்கள் குடி பழக்கத்தை விடுறதுக்கெல்லாம் இப்போ நிறைய ஒரு நிறுவனம் மாதிரி வச்சு அந்த அவங்க வீட்டில் எங்கள் ஊரில் வருஷம் நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம், அது நடக்குது, இருக்கு இருக்கு
இப்போ நீங்கள் காசு ஏகப்பட்ட காசு செலவு பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு ரூபா செலவு இல்லாமல் மாத்திரை மருந்து எதுவுமே கவர்மெண்ட்லேயே இருக்குது. ஆக்சுவலாக மாத்திரை போகிறாங்க.
இருக்கு இருக்கு, கவர்மெண்ட்லேயும் பண்ணுறாங்க.
எங்கே நமக்கு குணம் இருக்குதோ அங்கே போனால் நல்லது. அதான் பார்ப்போம்.
அதான் உண்மை.
நம்ம காசு போனோம் அப்புறப்பட்ட விஷயம். ஓகேவா? எங்கே நமக்கு வந்து நல்லபடியாக நடந்துட்டு இத்தனை பேர் இருக்காங்கன்னா, நல்லா பேச போகிறாங்க, குணமாக இருக்காங்கன்னா அந்த நிறுவனத்தை நீங்கள் யோசனை பண்ணுங்கள். ஐயாட்ட அணுகுங்க. உங்களுக்கு சரியான முறையில் இருக்கிறத கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப நன்றி சார்.
என்னைக்கா இருந்தாலும் எந்த குடிநோயாளிக்கும் ஒரு ஏஐ அமைப்பு உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கும்.
சார், இப்போ வந்து ஏஏ உள்ள நிறுவனத்தை வந்து ரொம்ப அடிக்டாக இருக்கிறவங்கள மட்டும் வந்து இங்கே வந்து வராங்க. அவங்களை சரி பண்ணி மாத்திரை இல்லாமல் அனுப்புகிறீங்க. ரொம்ப சந்தோஷம். அதை பார்த்து நிறைய பேர் வராங்க. சில பேர் வந்து குடிக்கிறாங்க, அளவாக குடிக்கிறாங்க. எப்படின்னா குடிக்காமல் இருக்க சொல்ல மாட்டாங்க. சில பேர் வந்து இப்போ ரொம்ப உடல் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் சரி, பார்ட்டி பெரிய ஒரு கல்யாணம் மாதத்துக்கு ஒரு முறை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறைனா நீங்கள் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதானே உண்மை?
அதான் உண்மை. அவன் சோசியல் ட்ரிங்கரு.
ஆனால் அவன் சோசியல் குடிச்சிக்கிட்டே இருக்கான். எங்கே பாரு ரோட்டில் சாக்கடையில் கிடக்குறான். அவன் குடும்பமே வாழ்க்கையை வீணாக போகுது. அவனை தான் சரி பண்ணி கொடுக்க ஒரு இறைவன் அருளாக ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் பேசி மாத்திரை மருந்தெல்லாம் சரி பண்ணுறீங்க. இப்போ நான் கேட்குறேன், கவர்மெண்ட் இருக்க கவர்மெண்ட்டில் ஏகப்பட்ட பார்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஏன் அதை ஒழிச்சாங்கண்ணா? ஏன் கஷ்டப்பட்டு ஒரு 100 170 ரூபா 150 ரூபாய்க்கு இந்த மாதிரிலாம் காசு சம்பாரித்து ஒரு 500 சம்பாதிக்கணும், அந்த காசை கொடுத்து வாங்கி குடிக்கிறாங்களே, அதை ஸ்டாப் பண்ண நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள்?
இல்லை, ஏஐ அமைப்பு வந்து இந்த மாதிரி விஷயத்தை தலையிடாது.
ஆ
குடிச்சிக்கிட்டு இருக்க நோயாளி அதிகமாகி தன்னால் கட்டுப்பாடாக குடிக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது ஏஐ உதவி செய்யும்.
ம் ஆ ஆ
வெளி விவகாரங்களை பற்றி ஏஐக்கு வந்து அபிப்பிராயம் கிடையாது,
ஓகே, சூப்பர். ஆ தலையிடாது.
தலையிடாது. ஒரு நபர் குடிக்கதான் அவன் விரும்பி குடிக்கிறான், குடியை உண்ணா விரும்பி தான் இவங்க வரணும்.
ம் ம் ஓகே, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க சார்.
அதுதான்
இப்போ எப்படின்னா, இப்போ திருமாவளவன் இருக்கார். இப்போ நான் அந்த கட்சி இந்த கட்சி சொல்ல வரல, இந்த டாபிக் கிடையாது.
அந்த
அவர் எடுத்து முதல் ஒரு ஒரு வச்சு கொடியை ஒழிக்கன்னு சுத்தமாக பாரதி கூட போராடுறாங்களே. இப்போ நீங்களும் வந்து யாருமே நல்லபடியாக இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க. புரியுதா சொல்கிறது பாயிண்ட்டு?
இல்லை, நம்மளது வந்து வந்து குடியை சுத்தமாக ஒழிக்கணுங்கிற இது அமைப்பு கிடையாது.
அதுதான் நான் கேட்குறேன் டீட்டெயிலாக.
குடியினால் பாதிக்கப்பட்டவங்களை
பாதிக்கப்பட்டவங்களை வண்டி தான்.
வந்து விருப்பப்பட்டால் குடியிலேருந்து வெளியே வர்றதுக்கு உதவி செய்கிற அமைப்பு.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அந்த இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சரி, இப்போ என்னென்ன ஊரில் சார் வந்திருக்காங்க? நிறைய பேர் நான் பேட்டி எடுத்துட்டே இருக்கிறேன்.
வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, கூடலூர்லேருந்து வந்திருக்காங்க, சேலம், மதுரை, திருப்பூர், பல்லடம்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பெங்களூரு, நாமக்கல், இப்போ இந்த பக்கம் ராசிபுரம், இந்த மாதிரி நிறையா ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ. அவங்களாம் வந்து மனசை வந்து நல்லா திருப்தியாக நான் இருக்கேன், நான் என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறேன், கல்யாணம் பண்ணிட்டேன், நல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன், மனசு அவ்வளோ அவங்க சொல்லும் போது நான் பார்த்தேன், அவங்க ஃபேஸ் வந்து அழுகிற மாதிரி ஃபீலிங்ஸ் சொல்கிறாங்க, நல்லா இருக்கிறேன், மற்ற நாளைக்கு தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுவும் இல்லாமல் தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் போகும்போது ஏதோ ஒரு 10 ரூபா 20 ரூபா நாங்கள் காசு கொடுப்போம் அந்த நிறுவனத்துக்கு, அதை சேர்த்து வச்சு அவங்க சாப்பாடு போடுவாங்க, ப்ரோக்ராம் நடத்துவாங்க, அங்கே நடத்துனாங்க இங்கே நடத்துனாங்க, இப்போ 25வது விழா நடத்துனாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அன்பும் பாசமாக பேசிகிட்டு இருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இப்போ எங்கள் ஊரில் காரைக்காலில் இந்த நிறுவனம் இருக்குன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே
நீங்கள் தான் என்னை கண்டக்ட் பண்ணது. உங்கள் மூலியமாக நான் காரைக்காலில் போய் தொடர்பு கொள்கிறேன். மற்ற யார் நண்பர்கள் இருந்தால் நான் சேர்த்து விட்றேன்.
ஓகே.
அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தான் சேரும்.
கண்டிப்பாக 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 சொல்லுங்கள்.
ஓகேவா?
எங்களால் முடிஞ்ச உதவியை காரைக்காலில் ஒரு ஏஏ மீட்டிங் ஓப்பன் பண்ணுறதுக்கான உதவியை பெரும் முயற்சி எடுத்து செஞ்சு கொடுக்குறோம்.
ஓ நன்றி. நானும் அதில் போராடுறேன் முடிஞ்ச வரைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா இருந்தால் நல்லா நல்லது தானே. கண்டிப்பாக சார்.
இப்போ எந்த ஊரில் மீட்டிங் ஓப்பன் பண்ணு சொல்லுங்கள், நாங்கள் வந்து இடம் பார்த்து எங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொடுப்போம்.
நன்றி சார். ஆ
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார், மனமார்ந்த நன்றி.
ஓகே,
கண்டிப்பாக இதுக்கு நான் ஏற்பாடு நான் பண்ணுறேன், நீங்கள் பண்ணுங்கள், நானும் சேர்ந்து பண்ணுறேன்.
பண்ணுங்கள், நான் உதவி பண்ணுறேன்.
Thank you so much. Thank you thank you.
okay, நன்றி நன்றி.